பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண்மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புல், பூண்டு, மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தே இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும். பாரதியாரோட இது போன்ற இன்ஸ்பைரிங் கவிதைகள் பல பேரை அதே லட்சியத்தை நோக்கி அதே தீவிர தன்மையோட இன்னைக்கு வழிநடத்திட்டு இருக்க. அதுல ஒருத்தர் தான் வாமு முரளிதரன் அவர்கள். தினமலர், தினமணி போன்ற பல பத்திரிகைகள்ல ஆசிரியராகவும் ஒரு எழுத்தாளரா, கவிஞரா, மொழிபெயர்ப்பாளரா பல டைனமிக் ஃபேஸ் கொண்ட இவர் பொருள் புதிது அப்படிங்கிற தன்னோட இணையதளம் மூலமாகவும் பல பிளாக்ஸ் மூலமாகவும் சமூக பொறுப்பு மிக்க பதிவுகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்கார். விளக்கோட சுடர் தன்னை எரிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் ஒளி பரப்புற மாதிரி இது போன்ற சில அபூர்வ மனிதர்களால தான் இந்த அறம் இங்க காக்கப்பட்டுட்டு இருக்குன்னு நான் இந்த இன்டர்வியூல உணர்ந்தேன். Join with us for great inspiration. வணக்கம் சார்.
வணக்கம்.
பொருள் புதிது அப்படிங்கிற தலைப்புல நீங்க புதுசா ஒரு இணையதளம் லாஸ்ட் 1 மந்தா ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்றீங்க. இதோட நோக்கம் என்ன?
2009 எனக்கு இணையதளம் அறிமுகமாச்சு. அதுக்கு முன்னால் நிறைய இணையதளம் படிச்சிருக்கேன். ஆனால் நாமளே இந்த வேலையெல்லாம் செய்வோம்னு நான் நினச்சதில்லை. படிச்சுட்டு தாண்டி வந்துடுவோம், நம்மளால் இது செய்ய முடியும்னு நான் நினச்சதில்லை. அப்போது ஒரு 2009 எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. நீலகண்ட பிரம்மச்சாரி என்று ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தமிழ்நாட்டில் இருந்தார். திருநெல்வேலி சதி வழக்கினுடைய பிரதான குற்றவாளி, A1 அக்யூஸ்ட்னு சொல்லுவாங்க. அவரை பற்றி ஒரு தேவை, ஒரு தகவல் தேவைப்பட்டது ஒரு கட்டுரைக்காக, செய்திக்காக. அப்போ நான் நீலகண்ட பிரம்மச்சாரின்னு தேடும் பொழுது தமிழ் இணையதளங்கள் எதுலேயுமே அவரை பற்றியான ஒரு தகவல்களோ எதுவுமே கிடைக்கல எனக்கு. நான் சொல்றது 2009, 2022, 13 வருஷம். நீலகண்ட பிரம்மச்சாரின்னா இன்னைக்கும் இப்போ நாம் நீங்கள் கேட்கக்கூடிய நிறைய பேர் நேயர்களுக்கு கூட தெரியாமல் இருக்கும். அவரை பற்றி சொன்னாதான் உங்களுக்கு அவருடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியும். அவர் வஉசியை ஜெயிலுக்கு அனுப்பின மிக முக்கியமான குற்றவாளி. வஉசியும் அவரோட இருந்தவர். பாரதியார் தப்பிச்சு ஓடுறதுக்கு காரணமாக, பாண்டிச்சேரி தப்பிச்சு ஓடுறதுக்கு காரணமாக இருந்த ஒரு குற்றவாளி. வாஞ்சிநாதன் அப்படின்னு ஒரு சுதந்திர போராட்ட வீரர் ஆஸ்துரையை சுட்டுக் கொன்றார். திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு செங்கோட்டைங்கிற இடத்துல அந்த வாஞ்சிநாதன் ஆஸ்துரையை சுட்டுக் கொன்னதற்கான அந்த கொலை வழக்கில் A1 அக்யூஸ்டாக இருந்து வழிகாட்டியவர், உதவியவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. ஆனால் அவரை பற்றி நம்ம தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு எப்போ எங்கேயோ இருக்கக்கூடிய பஞ்சாப்ல பகத்சிங்கை பற்றி நம்ம பேசுகிறோம். தமிழ்நாட்டில் வாஞ்சிநாதன் செய்த சாதனையை நமக்கு தெரியாது. அவருக்கு பின்னணியில் இருந்த ஒரு பெரிய டீம், அந்த டீமை நமக்கு தெரியாது. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, இப்பவும் இருக்குது. ஆனால் அப்போ 2009 கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அப்போ எனக்கு ஒரு ரொம்ப சங்கடமாக இருந்தது. தமிழ்நாட்டில் இருந்துட்டு நம்ம இத்தனை தமிழர்கள் நம்ம சுதந்திரத்துக்கு போராடின தமிழர்களை பற்றியே நம்ம தெரிஞ்சுக்காமல் இருக்கிறோமே அப்படிங்கிற அந்த வருத்தத்தில் அதை பற்றி நாம் என்ன எழுதுனா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சி தான் அவரை பற்றி தகவல்கள் ஆங்கிலத்திலிருந்து தமிழாக்கம் செய்து நான் அதை ஃபஸ்ட்டு என்னுடைய முதல் பதிவு நான் போட்டேன் 2009. எனக்கு ஒரு திடீர்னு ஒரு ஸ்பார்க் அந்த நேரத்தில். நீலகண்ட பிரம்மச்சாரி மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சுதந்திர போராட்ட வீரர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. அவங்கள பற்றி நமக்கு யாரை பற்றியுமே பெரிய அளவில் அறிமுகம் இல்லை. இந்த விஷயங்களை நம்ம இளைய தலைமுறைக்கு, வருங்கால தலைமுறைக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காகத்தான் நான் அந்த தேசமே தெய்வம்னு ஒரு பிளாக்கை ஆரம்பித்தேன். அந்த பிளாக்கில் நான் தினசரி அந்தந்த தலைவருடைய பிறந்த தினத்தன்னைக்கு அல்லது நினைவு தினத்தன்னைக்கு அவங்கள பற்றி ஒரு வாழ்க்கை குறிப்பு, சிறு குறிப்பாக ஒரு சின்ன அறிமுகமாக அவங்கள பற்றி கொடுக்க ஆரம்பித்தேன். நம்ம பிற மாநிலங்களைச் சேர்ந்த தேசிய தலைவர்கள், எழுத்தாளர்கள், அறிவுஜீவிகள், இந்த மாதிரி பல விஞ்ஞானிகள், இவங்களை எல்லாத்த பற்றியுமே நான் அதில் ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி அதை தொகுக்க ஆரம்பித்தேன். இப்படி கிட்டத்தட்ட அந்த ஒரு வருஷத்தில் என்னால் ஒரு 300-350 பேர் என்னால் தொகுக்க முடிஞ்சது. ஏன்னா ஒரே நாளில் 2 பேரை பற்றி கூட தொகுத்துட்டு இருந்துட்டேன். அதுக்கப்புறம் நிறையா இந்த மாதிரி பிளாக்ஸ் நான் நடத்தியிருக்கேன். தேசிய சிந்தனைன்னு ஒரு பிளாக் நடத்தினேன். தேசமே தெய்வம்னு இன்னொரு வேர்ட்பிரஸ் பிளாக் நடத்தினேன். அதுக்கு பிறகு விவேகானந்தருடைய 150வது ஆண்டு 2012ஆம் ஆண்டு வந்தது. இளைய தலைமுறைக்கு விவேகானந்தருடைய சிந்தனை கொண்டு போகணும். ஏன்னா விவேகானந்தரை சிக்காகோவுக்கு அனுப்பிச்சு பிரபலப்படுத்தியது தமிழ்நாடு. திரும்பி வந்து இந்தியாவுக்கு முதல்ல முதல்ல கால் பதிச்சது தமிழ்நாடு. இந்த அளவுக்கு விவேகானந்தருக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அதனால் அவரை பற்றி தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் அதிகமாக நாம் கொண்டு போகணும் அப்படின்னு விவேகானந்தம்150.com அப்படின்னு ஒரு இணையதளத்தை 2012 ஆரம்பித்தோம். அந்த இணையதளம் ஒரு 3 ஆண்டுகள் நல்லா ரன் ஆச்சு. அதாவது 150 ஆண்டு முழுவதும் ஒரு 600 பதிவுகள் நாங்கள் வெளியிட்டோம். அதில் பங்கேற்றவர்களோட எண்ணிக்கையே 270 250 பேர் அதில் பங்கேற்றாங்க. அதை பின்னால் தொகுத்து புக்காக கூட நாங்கள் விவேகானந்தம் அப்படிங்கிற தொகுப்பாக 3 வால்யூம் கொண்ட தொகுப்பாக நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். ராமகிருஷ்ண மடத்தில் அது வெளியிடப்பட்டோம். விவேகானந்தம் இணையதளம் நமக்கு 1 கோடி ஹிட்ஸ் அடைந்தது. ஹிட்ஸ்னா பார்வை. இதுக்கப்புறம் 2017 சமயத்தில் ராமானுஜருடைய, ஆச்சாரியர் ராமானுஜருடைய 1000வது ஆண்டு விழா வந்தது. அப்போ நாம் என்ன யோசிச்சோம் அப்படின்னா, ராமானுஜர் ஒரு வைஷ்ணவ பெரியவராக தான் நம்ம கருதப்படுகிறார் இன்னும் கூட. ஆனால் அவர் அந்த காலத்திலேயே ஒரு சமூக சீர்திருத்தத்துக்காக அனைவரும் சமம், ஜாதி வேற்றுமை கிடையாது, இறைவனுக்கு முன்னால நாராயணனுக்கு முன்னால அனைத்து பக்தர்களும் சமம்னு சொன்ன முதல் ஒரு ஆன்மீகவாதி அவர். அந்த கருத்தை நம்ம வச்சு இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய ஒரு கருத்துருவாக்கத்தை ஒரு அறிவு இயக்கமாக கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைச்சேன். என்னுடைய நண்பர்கள் சிலர் கூட இணைந்து பணிபுரிந்தாங்க.
சார், நீங்க வந்து 365 நாளும் 365 லீடர்ஸை பத்தின குறிப்புகள் உங்க வெப்சைட்ல டாக்குமெண்ட் பண்ணேன்னு சொன்னீங்க.
இந்த இத்தனை லீடர்ஸ்ல உங்களோட மனசை தொட்ட லீடர் யாரு?
மனதை தொட்ட தலைவர்கள் நிறையா இருக்காங்க. நம்பர் 1 அப்படின்னு சொன்னால் மகாகவி Bharathi, Number 2 Mahatma Gandhi, number 3 Kannadasan.
okay.
எனக்கு கண்ணதாசன் எழுத்துக்கள் மேலே ரொம்ப தீவிரமான பற்று. விவேகானந்தர். இவங்க தான் என்னுடைய அந்த ஆதர்ச புருஷர்களாக நான் நினச்சிட்டு இருக்கேன்.
ஓகே. மகாகவி பாரதின்னு சொன்ன உடனே அவருடைய குணநலன்கள்ல உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது ஏதாவது சில விஷயங்கள் ஷேர் பண்ண முடியுமா?
கண்டிப்பாங்க. அதாவது மகாகவி பாரதி வாழ்ந்த காலம் நம்ம இந்தியா அடிமைப்பட்டிருந்த காலம். ரொம்ப மிக மோசமாக இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம் அவரே கவிதை எழுதியிருக்கார்.
ம்.
செக்கிழுத்த செம்மல் பற்றி அருமையாக எழுதியிருக்கார் பாட்டு. தேசபக்தர்களெல்லாம் வெஞ்சிறையில் வாடுவதும் காண்கிளையோ அப்படின்னு பாரத மாதா பார்த்து அவர் ரொம்ப கோபமாகவே கேட்குற மாதிரியான கவிதைகள்லாம் இருக்குது. நிறைய கட்டுரை எழுதியிருக்கு. அதாவது பாரதியார்னா நம்ம ஒரு கவிஞராக மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக பாரதியார் கவிஞர் மட்டுமல்ல, அவர் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர். ரவீந்திரநாத் தாகூருடைய நூல்களையெல்லாம் மொழிபெயர்த்திருக்கார்.
ம்.
ஜெகதீஷ் சந்திர போஸுடைய சயின்டிபிக் நூல்களையெல்லாம் மொழிபெயர்த்திருக்கிறார்.
ஓ. ஓகே.
காங்கிரசினுடைய வரலாற்றை எழுதியிருக்கார், சரித்திர ஆசிரியர் அவர்.
ம்.
பாரத ஜனசபைன்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். பத்திரிகை ஆசிரியர். அவர் நடத்துகிற பத்திரிகையில் எத்தனை பத்திரிகை நடத்திருக்கார்? மாலை பத்திரிகை நடத்திருக்கார், காலை பத்திரிகை நடத்திருக்கார், வார பத்திரிகை நடத்திருக்கார், மாத பத்திரிகை நடத்தியிருக்காரு, மகளிருக்கான பத்திரிகை நடத்தியிருக்காரு. ஒரு சித்திரங்களோடு கூடிய கார்ட்டூன் பத்திரிகை நடத்துறதுக்கு கடைசியில் உயிர் போறதுக்கு முன்னால் ஒரு மாதம் முன்னால் கூட முயற்சி, சித்ராவளின்னு ஒரு புத்தகம் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணார்.
ம்.
இந்த மாதிரி அவர் ஒரு பத்திரிகையாளர், பல விதமான ஒரு அறிவு கடல் அவர். அவர் ஒரு குறுகிய ஒரு இதில் அடைக்கவே முடியாது.
ம்.
அதே மாதிரி அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு நாட்டுக்கு மட்டும் சொந்தமானவர் கிடையாது. செந்தமிழ்நாடு எனும் போதிலே தேன் வந்து பாயுது காதினிலேன்னு சொன்னால் கூட அவருக்கு 7 லாங்குவேஜ் தெரிஞ்சு வச்சிருந்தார். பிரெஞ்சிலிருந்து அவர் மொழிபெயர்த்திருக்கார், சமஸ்கிருதத்திலிருந்து மொழிபெயர்த்திருக்கார், ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்த்திருக்கார், வங்காளம் கூட அவர் தெரிஞ்சு வச்சிருக்கார்.
ம்.
இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்ச ஒரு அதிமானுடராக அகில உலகத்தையும் சேர்ந்து அரவணைக்கக்கூடிய தன்மை உள்ள, உதாரணமாக சொல்றேனே, ரஷ்யாவில் ஒரு புரட்சி நடந்ததுன்னா ஆகா என்று எழுந்தது வார் யுக புரட்சின்னு எழுதுறாரு.
ம்.
அடுத்த வாரமே கட்டுரை எழுதுறாரு, லெனினை பற்றி எழுதுறாரு. லெனினுடைய இந்த அராஜக போக்கு எனக்கு உடன்பாடு இல்லை, இதனால
நீங்க சொன்னீங்க 2009லயே ஒரு லீடரை பத்தின இன்ஃபர்மேஷன் கிடைக்கலன்னு சொன்னீங்க. ஆனா பாரதியார் இருந்த காலத்துல எப்படி இத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணி எழுந்தாருங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
அதுதான் இவ்வளவு விஷயத்தையும் தன்னுடைய தனிப்பட்ட அந்த சுய முயற்சியினால இதை கொண்டு வந்திருக்காரு.
ம்.
அவர் படித்த பத்திரிகைகளுடைய பட்டியலே கிட்டத்தட்ட 60-70 வெளிநாட்டு பத்திரிகையெல்லாம் படிச்சிருக்கிறார்.
ஆ.
இதெல்லாமே அவர் குறிப்பிட்டிருக்கார். அவருடைய இந்தியா பத்திரிகைகளை குறிப்பிடுறாரு, சுதேசமித்திரன் பத்திரிகைகளை குறிப்பிடுறாரு.
ம்.
அவர் ஒரு அல்டிமேட் ஜீனியஸ், அவ்வளோதான், இதுக்கு மேலே சொல்ல முடியாது.
அறிவு ஜீவி.
இதுதான் நான் அவர்கிட்ட ரசிக்கக்கூடிய விஷயம்.
ரசிக்கிற விஷயம், அட்மையர் பண்ற.
அவரை பார்த்து நம்ம அதே மாதிரி செயல்படணும். அவரளவுக்கு நம்ம செயல்பட முடியாது. ஆனால் அவரை நினைச்சாலே நிச்சயமாக அதில் ஒரு பர்சன்டாவது நம்ம செயல்பட முடியும்.
ஓகே.
எனக்கு லாஸ்டா ஒரு கொஷின். இந்த மாதிரி பழங்காலத்து லீடர்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால இப்ப இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு டெக்னாலஜி ஃபாஸ்ட் வேர்ல்ட்ல என்ன யூஸ் அப்படின்னு நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து கேட்குறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கையிலே காசு வாயிலே தோசைங்கிற மாதிரி அது இப்போ இருக்கிற வாழ்க்கையை பற்றி தான் நினைக்கிறாங்க. ஆனால் வாழ்க்கைங்கிறது இன்னைக்கான காலகட்டத்தோடு நிறைவு பெறுவதல்ல, இது ஒரு தொடர் ஓட்டம். நாம் இந்த தலைமுறைங்கிறது பல தலைமுறையினுடைய தொடர்ச்சி இன்னைக்கு வந்து நிற்கிது. நமக்கு பின்னால் பல தலைமுறைகள் வரப்போகுது. நாம் இந்த தலைமுறையினுடைய ஒரு கண்ணி, இந்த சங்கிலியில் ஒரு கண்ணி, சங்கிலியில் ஒரு கண்ணி தான்.
ம்.
இது நாம் உணராததுனால தான் பல பிரச்சனைகள் வருது. எல்லா இடங்களையுமே பிரச்சனைகள் இருக்குது. சுயநலம் வருது, தோல்வி தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு மனப்பக்குவம் இல்லாதனால பல தவறுகள் நடக்குது. இதெல்லாம் இளைஞர்கள் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா தவறான செயல்களில் ஈடுபடுறதையும் கூட நம்ம பார்க்குறோம். ஏன்னா நமக்கு நாம் எங்கேருந்து வந்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிவிக்கப்படலை அப்படின்னா நம்ம எங்கே போக போகிறோம்னு நமக்கு தெரியாது.
ம்.
எந்த டெஸ்டினேஷனில் கிளம்பணும்னே நமக்கு தெரியாதப்போ நம்ம எப்படி ஒரு நம்முடைய இலக்கை நோக்கி நம்ம பயணிக்க முடியும்?
ம்.
இலக்கு எப்போ தெரியும் அப்படின்னா நம்முடைய முன்னோர்களை தெரிஞ்சுட்டாதான்.
ம்.
நம்முடைய முன்னோர் திருவள்ளுவரிலிருந்து நமக்கு திருவள்ளுவர், ஔவையார் எவ்வளவு எழுதியிருக்காரு. 1330 குறள் அவர் சொல்லாத விஷயமே இல்லை. ஔவையார் எத்தனை எழுதியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் சங்கப்பாடல்கள் எழுதின அத்தனை புலவர்களுமே 10 பாட்டு 8 தொகை நூல்கள் எழுதின ஒவ்வொரு கவிஞரும் அந்த புலவரும் என்ன சிந்தனையோடு எழுதியிருக்காங்க. அவங்க எதுக்காக எழுதினாங்க? அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருக்கலாம் இல்லையா? ஏன் 2000 வருஷம் கழிச்சு நம்ம அவங்கள பற்றி நம்ம பேசுறோம்?
ம்.
பாரதியார் 100 வருஷத்துக்கு முன்னாடி என் சோத்துக்கு வழி இல்லாத காலத்திலும் கூட, பட்டினி கிடந்த காலத்திலும் கூட ஏன் தனி ஒருவனுக்கு உணவிலேனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் ஏன் சொன்னார்? பாடி போனார். அவருக்கு தான் பட்டினி கிடந்தாங்கிற வருத்தம் கிடையாது, இந்த உலகத்தை காப்பாற்றணுங்கிற அந்த எண்ணம் இருக்கு. இந்த சிந்தனையை நம்ம முன்னோர்களை நினைவுபடுத்துறதன் மூலமாக தான் நம்ம இளைய தலைமுறைக்கு கொடுக்க முடியும். இந்த சிந்தனை இருந்தால் அவர்கள் நெறிப்படுவார்கள். வேற எதுவுமே நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ண வேண்டாம். இப்படியெல்லாம் இருந்தாங்கப்பா, இந்த சமுதாயத்தில் தான் நீ பிறந்திருக்கிற, இந்த சமுதாயத்தில் இந்த வரலாற்று ஓட்டத்தில் தான் நீ போயிட்டு இருக்கிற, நீ தனி ஆள் அல்ல அப்படிங்கிறத நாம் நினைவுபடுத்திட்டாலே அவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள், சாதனை படைப்பாங்க.
ம். ம்.
இதுதான் என்னுடைய நோக்கம், ஆசை.
ஓகே. ஸோ வரலாற்றுலேருந்து பாடம் கற்றுக்காதவங்க மீண்டும் வரலாற்றிலேயே வாழ வேண்டியிருக்குங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் வரலாற்றை எல்லாம் பொக்கிஷப்படுத்தி அடுத்த சந்ததி கொடுக்குற மிகப்பெரிய அரிய காரியத்தை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உங்களோட இந்த இன்டர்வியூ பண்ணது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். Thank you so much.
Thank you. நான் இந்த இடத்துல ஒரே ஒரு பாரதியார் பாட்டோட நிறைவு செய்கிறேன். முன்னர் நாடு திகழ்ந்த பெருமையும் மூன்றிருக்கும் இந்நாளின் இகழ்ச்சியும் பின்னர் நாடுரு பெற்றியும் தேர்கிலார் பேடி கல்வி பயின்றுளன் பித்தர்கள்.
என்ன கூறி என் ரெங்கன் உணர்த்துவேன் இங்கமக்கெனது உள்ளம் எரிவதே அப்படின்னு பாரதியார் பாடுவார். அதாவது நம்முடைய முன்னோர்களை பற்றி நம்ம அந்த பெருமிதம் இல்லை அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய தற்கால நிலைமையை பற்றி கவலை நமக்கு இல்லை அப்படின்னா, நம்மளால் எப்படி எதிர்காலத்தை ஒரு பொற்கனவுகளை நம்மளால் எப்படி உருவாக்க முடியும்? அதனால் நம்முடைய இளைய தலைமுறை அனைவரும் நம்முடைய வரலாற்றை உணர்வோம். பொருள் புதிதுங்கிற அந்த இணையதளத்தின் மூலமாக நாங்கள் இதைத்தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த பேட்டி கூட ஒரு பொருள் மிகுந்த பொருள் புதிதான ஒரு பேட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
பொருள் புதிது இணையதளம் சார் நடத்தக்கூடிய மித்த பிளாக்ஸோட லிங்க் இந்த வீடியோனோட கீழே கொடுத்துருக்கோம். விருப்பம் இருக்கவங்க தயவு செஞ்சு போய் பாருங்க.
நன்றி.
நன்றி.